வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான வினாக்களுக்கு விடையளிக்கும் விரிவான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 25 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. நேற்றைக்கு வந்திருக்கக்கூடிய வினாக்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து கொஞ்சம் கூடுதலாக வந்திருக்கு. திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதி, அதாவது தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதி நெல், அதாவது விவசாயத்தை பாதிக்கக்கூடிய, அறுவடையையும் பாதிக்குது, நாற்று நடவு எல்லாத்தையுமே கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்கிறது. ஆக தென்மேற்கு பருவ சாரல் கொஞ்சம் இடைவெளி விடுமா? கடந்த 10 தினங்களாக இருக்கக்கூடிய சாரல் நேற்றைக்கு திருநெல்வேலி பாளையங்கோட்டை வரை எட்டியது. ஆனால் அது மேற்கு பகுதியில் கொஞ்சம் ஒரு வாரத்திற்கு இடைவெளி விட்டால், ஒரு 15 தினங்களுக்கு இடைவெளி விட்டால் கொஞ்சம் வாய்ப்பாக இருக்கும் விவசாய பணிகளுக்கு என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான பதில் இதில் இருக்கிறது. அதே போல தூத்துக்குடி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், பெருநாளி உள்ளிட்ட ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டத்தோட ரெட்டியார் சத்திரம், ஸ்ரீராமபுரம் போன்ற பகுதிகள், அதே போல பல்வேறு மாவட்டத்தில் இதுவரைக்கும் மழை இல்லாத பகுதிகள், ஈரோடு மாவட்ட பகுதி, அரவக்குறிச்சி, பழவிடுதி மற்றும் மணப்பாறை, புதுக்கோட்டை மாவட்டம் பகுதி, கந்தர்வக்கோட்டை உள்ளிட்ட புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, அதே போல பல்வேறு மாவட்டங்களில் மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கான மழை எதிர்நோக்கி எப்பொழுது மழை என்று கேட்டிருப்பவர்களுக்கான விடை அறிக்கை இது. பெரும்பாலும் மழை தேவைப்படுகிறது. ஒரு 10% இடங்களில் கொஞ்சம் இடைவெளி தேவைப்படுகிறது. அந்த 10% இடம் திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தோட மேற்கு பகுதி. அதே போல அணைகளை நிரப்பி இருக்கிறது, எங்களுக்கு மழை போதும். ஆனால் காற்று பகுதிகளுக்கு, அதாவது ஆற்று பாசனம் கிடைக்காத, பிஏபி பாசனம் போன்றவை கிடைக்காத, அதாவது வானத்தையே நம்பி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மழை எப்பொழுது? அதுகளே இருக்கு, ஆற்று கரையிலேயே இருக்கு, பாசனம் கிடைக்காத பகுதியும் இருக்கு. அப்படிப்பட்ட பகுதியில் மழை எப்பொழுது என்று கேட்டிருக்கிறார்கள் நிறைய பேர். எல்லோருக்கும் ஒரே அறிக்கை தான். பொதுவாக தென்மேற்கு பருவமழை நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு தீவிரமாக இருந்துச்சுன்னா சாரலே தமிழ்நாட்டில் கிழக்கு வரைக்கும் வரும், உங்களுக்கெல்லாம் தெரியும். நல்ல சாரல் மழை இங்கொன்றும் அங்கொன்றும் தூறல் கூட டெல்டா மாவட்டங்களுக்கு கூட வந்து போட்டிருக்கு.
அது காற்று நுழையும் வழித்தடத்தை பொறுத்து, சுழன்று ஈர்க்கும் வழித்தடத்தை பொறுத்து, மழை மேகத்தை குளிர்விக்கக்கூடிய இருகாற்று இணைவை பொறுத்து. டெல்டாவிலெல்லாம் நேற்றைக்கு மிரட்டும் வானிலை தான் அதிகமாக இருந்துச்சு. மேகமாக உருவாக்க சாதகம் இருந்துச்சு. ஆனால் அந்த மேகமானது மழையாக மாறும் அளவிற்கு குளிர்விக்கும் காற்று இல்லை. அந்த குளிர்விக்கும் காற்று டெல்டாவின் தெற்கு பகுதியில் கிடைத்ததன் காரணமாகத்தான் குன்னலூர் மற்றும் பாண்டி போன்ற முத்துப்பேட்டைக்கும் மன்னார்குடிக்கும் இடைப்பட்ட பகுதியெல்லாம் மழைப்பொழிவை நேற்று முன்தினம் கொடுத்தது. நேற்றைக்கு வட உள் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே கொடுத்தது. இப்படி இருகாற்று இணைவு, குளிர்விக்கும் காற்று, வெப்ப நீராவி இவையெல்லாம் சரியாக அளவில் இருந்தால்தான் மழைப்பொழிவு கிடைக்கும். அதன் அடிப்படையில் வெப்ப நீராவி அதிகம் இருந்து குளிர்விக்கும் காற்று குறைவாக இருந்தால் மேகம் மட்டுமே உருவாகும். வெப்ப நீராவி குறைவாக இருந்து குளிர்விக்கும் காற்று அதிகமாக இருந்தால் குளிர்ந்து போய்விடும், மழையே தராது. ஆகவே எல்லாம் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தில் இணைந்தால் மட்டுமே மழைப்பொழிவை தரும். அப்படிப்பட்ட சதவீத அமைப்பு இன்றிலிருந்து லேசாக ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆனால் இன்று, நாளை, நாளைய மறுநாள் 28ஆம் தேதி வரை கொடுக்கக்கூடிய மழை டெல்டாவின் தெற்கு பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி எல்லாம் ஒரு சில இடங்களில் இருக்கும். ஆனால் நீங்கள் முழுமையாக மழை எதிர்பார்த்து விடாதீர். ஆனால் ஒன்றே ஒன்று, திருநெல்வேலி மாவட்ட மேற்கு பகுதி, தென்காசி மாவட்ட மேற்கு பகுதியில் பொழிந்து கொண்டிருக்கூடிய தென்மேற்கு பருவமழை ஒரு 3 நாட்களுக்கு மட்டும்தான். இன்றைக்கு தேதி 25, 26, 27, 28ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். 4 நாட்களுக்கு. 29லிருந்து காற்று வழித்தடம் மாறும். இதனால தென்மேற்கு பருவமழை என்பது கேரளா எல்லையோர மாவட்டங்களில் கொஞ்சம் தீவிரம் குறையும். அதே நேரத்தில் வரக்கூடிய இறுதி நாளிலிருந்து, இந்த ஜூலை இறுதி நாளிலிருந்து ஆகஸ்ட் 10 தேதி வரைக்கும் வெயில் அதிகரிக்கும். வெயில் அதிகரிப்பது விவசாயத்துக்கு மழை கொடுத்து கொண்டிருக்கூடிய பகுதிகளுக்கு ஏற்ற வானிலையாக இருந்தாலும் வெயிலுக்கு பின் மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்க போகிறது. அது கேரள எல்லையோரத்திலிருந்தே தொடங்கும். ஆக கேரள எல்லையோரத்திலிருந்து தென்மேற்கு பருவமழையாக சாரலாக இல்லாமல் கருமேகம் சூழ்ந்து புழுக்க வானிலையை கொடுத்து உப்புசத்தை கொடுத்து மாலை இரவில் இடிமழை பொழிவை வரக்கூடிய 2ஆம் தேதியிலிருந்து கொடுக்க போகிறது. அது 2, 3, 4 என்று 10ஆம் தேதி வரை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுக்கும். வெயிலுக்கு பின், வியர்வைக்கு பின் மாலை இரவிலே கொடுக்க போகிறது. மதியத்திலே மேற்கே தொடங்கும் மழை மாலையில் உள்ளே வந்து வங்கக்கடலோரம் மாலையில் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். இரவு நள்ளிரவு அதிகாலையில் கூட கொடுக்கும். எல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் அரை மணி நேரம் தான். ஆனால் வரக்கூடிய 2லிருந்து 10ஆம் தேதி வரை கொடுக்கக்கூடிய மழை காற்று பகுதிக்கு கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டால் சில பகுதிகளில் மழையே பெய்யாது, காற்று மட்டுமே இருக்கும், குளிர்ந்த சீதோஷ நிலை இருக்கும். ஆக அந்த இடங்களிலே புழுக்கம் அதிகரித்து காற்றை குவித்து, அதாவது இரு காற்று இணைவை அந்த இடத்துல ஏற்படுத்தி மழைப்பொழிவை, இடிமின்னல் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது வரக்கூடிய ஆகஸ்ட் 2 10 தேதி வரைக்கும். அதற்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கேரளாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்தும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும். ஒரு 10 நாட்களுக்கு இந்த மாற்றம் தேவைதான். காற்று பகுதிகளுக்கும் மழை தேவைதான். தூத்துக்குடியில் 2.5 சென்டிமீட்டர் பெய்யும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் 3 சென்டிமீட்டராக கிடைக்க தொடங்கியிருக்கு. அந்த மழைப்பொழிவு இப்படிப்பட்ட நிசப்தமான நேரத்தில் தான் தென்மேற்கு பருவமழை திசை மாறி இருக்கும் பொழுது, தென்மேற்கு பருவமழையில் ஒரு இடைவெளி கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மக்கள் கவலைப்பட வேண்டாம். கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து அணையும் பெரும்பாலும் நிரம்பிவிட்டது. பரம்பிக்குளமே நிரம்பிவிட்டது, திருமூர்த்தி நிரம்பிவிட்டது. பவானி சாகருக்கு இன்னும் ஒரு 3-2.5 TMC இருந்தாலே நிரம்பிவிடும். ஆகவே ஒரு 15,000 கனஅடி வீதத்து 2 நாள்ல வந்தாலே, 2 நாள் வந்தாலே நிரம்பிடும். பவானி சாகர், மேட்டூர் நிரம்பி இருக்கிறது. ஒருவேளை வரக்கூடிய ஆகஸ்ட் 10 வரை சற்று இறங்கு முகத்திற்கு போனாலும் கவலைப்பட வேண்டாம். அதற்கு பிறகு அது முழு கொள்ளளவை கொடுத்துவிடும் அளவிற்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய இருக்கிறது. மாலை இரவு இடிமழை பொழிவை ஒரு 10ஆம் தேதி வரை கொடுத்த பிறகு அதற்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து அணைகள் மட்டத்தை, இறங்கு முகத்திற்கு சென்ற அணைகள் மட்டத்தை மீண்டும் ஏறுமுகத்துக்கு கொண்டு வரும் என்பதில் மாற்றமில்லை. ஆக வரக்கூடிய நாட்களிலே மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்கிறது. சூரியன் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி வர இருக்கிற காரணத்தினாலே வெயிலும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தென்மேற்கு பருவ மழை தீவிரம் குறைந்திருக்கும் காரணத்தினால வெயில் அதிகமாக உணரப்பட்டாலும் மாலை இரவிலே இடிமழை பொழிவை கொடுப்பதற்கு உறுதியான சாதகம் தென்படுகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக மழை இருக்கிறது என்ற நம்பிக்கை கொண்டு மழை இடைவெளி என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரக்கூடிய நாட்களிலே இடைவெளி கொடுத்து மாலை இரவும் இடிமழை பொழிவை ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்க போகிறது என்பதையும் நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.